இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஊற வைத்த கொண்டைக்கடலை. இந்த கொண்டைக்கடலை நம்ம இரண்டு வகையாக எடுத்துக்கொள்ளலாம். எப்படின்னா, முதலாவது வகை பச்சையாக எடுத்துக்கொள்வது, அடுத்து அவிச்சு எடுத்துக்கொள்வது. அதற்கு முன்னாடி this video sponsor by SBO digital marketing. இந்த SBO digital மார்க்கெட்டிங்கில் உங்களுக்கு தினந்தோறும் ஒரு கூடுதல் வருமானத்தை வாரி வழங்கி கொண்டிருக்கிறது இந்த SBO நிறுவனம். இதில் உங்களுக்கு நீங்கள் இணைவதற்கு 18 வயது பூர்த்தி அடைந்திருந்தால் போதுமானது. நீங்கள் ஆண்ட்ராய்டு மொபைல் வைத்திருந்தால் போதும். யூடியூப், Facebook, Instagram இந்த மாதிரி உங்களுக்கு சோசியல் மீடியா இருந்தால் ஒரு கூடுதல் வருமானத்தை ஈட்டுவதற்கு இது ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம். நீங்களும் இணைந்து ஒன்று சேர்ந்து பயணிப்போம் வாங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நீங்கள் கொண்டைக்கடலை ஊற வைத்து சாப்பிடுவதால் எண்ணற்ற நன்மைகள் அடங்கியுள்ளது. முக்கியமாக கொண்டைக்கடலை அதில் உள்ள சத்துக்கள் எளிதில் நம் உடலுக்கு உறிஞ்சும் தன்மை அது உதவுகிறது. செரிமானத்தை மேம்படுத்தவும் இந்த கொண்டைக்கடலை உதவுகிறது. இது தவறான அடிப்படையில் அல்ல, முக்கியமான இதில் புரதசத்து அதிகமாக இருப்பதால் தசை வளர்ச்சிக்கு ஒட்டுமொத்த உடல் பலத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. இதில் இரும்பு சத்து நிறைந்துள்ளதால் இரத்த சோகை அபாயத்தை குறைக்கவும் இதில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கவும் உதவுகிறது. செரிமான பிரச்சனை இருந்தால் அதையும் தீர்வு செய்கிறது. இதில் நார் சத்து அதிகமாக உள்ளதால் செரிமான மண்டலத்தை அதிகமாக வைத்துக்கொள்ள மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கவும் ஊற வைத்த கொண்டைக்கடலை வாயு தொல்லை வாயு தொல்லை இருப்பதால் இதில் சில பொருட்களை சேர்ப்பதும் நல்லது. இதில் செரிமானத்தை மேலும் எளிதாக்குகிறது. எடை குறைக்கவும் உதவுகிறது. அதிக நார் சத்து மற்றும் புரத சத்து காரணமாக இது நீண்ட நேரம் வயிறு நிரம்பிய உணர்வை அளிக்கிறது. இதனால் நீங்கள் அதிகம் சாப்பிடுவதை தவிர்க்கலாம். இதில் கொண்டைக்கடலை ஊற வைத்த கொண்டைக்கடலை எடுப்பது. நீங்கள் இந்த கொண்டைக்கடலை அல்லது பச்சை சாப்பிட விருப்பம் இல்லை என்றாலும் நீங்கள் இதை அவித்து சுண்டல் செய்து காரம் குறைவாக சேர்த்து நீங்கள் தினந்தோறும் எடுத்துக்கொள்ளும்போது நீங்கள் அசைவம் எந்த அளவிற்கு சத்துக்கள் நிறைந்துள்ளதோ அதே அளவிற்கு இந்த கொண்டைக்கடலையில் சத்துக்கள் ஏராளமாக அடங்கியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.